வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மதுரை மட்டன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் சுக்காவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இதில் தான் நம்ம பண்ண போகிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பொடியை வந்து நம்ம இதிலே நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். பொடிக்கு இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியாக விதை. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே இது கூடவே இந்த சைஸுக்கு பட்டை பட்டை வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதே மாதிரி ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு. வாசனை பொருட்கள் வந்து ரொம்ப சேர்த்தோம்னா மட்டனோட வாசனை வந்து போயிடும். அதனால் இது வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து சுக்காவுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும், மசாலா டெக்ஸ்சரு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, கம்மியாக தான் காமிக்கும். அதனால் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வரும். சுக்காங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மட்டனை தனியாக வேக விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் மசாலாலாம் போட்டு வதக்கி நல்லா சுருள சுருள வேக விட்டு எடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி எல்லாமே மொத்தமாக அந்த குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பட்டை கிராம்பு ஒரு ஏலக்காய் வந்து நம்ம வறுத்து அரைச்சிட்டோம். அதனால் ரொம்ப ஸ்பைசஸ் வந்து அதிகமாகிடுச்சுன்னா மட்டனோட ஃப்ளேவர் வந்து எடுத்துரும். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முப்பது சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் முந்திரி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் ரொம்ப சேர்க்கக்கூடாது. ரொம்ப சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால கம்மியாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்து நான் வந்து மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. சைஸுக்கு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வெந்து வரையில கரெக்டாக இருக்கும். ரொம்ப பொடியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சுக்கா பண்ணையில் கரைஞ்சி போயிடும். இதுவே பார்த்திங்கன்னா பெரிய பீஸாக இருந்துச்சு, எல்லா பீஸையுமே ரெண்டு ரெண்டாக நறுக்கியிருக்கேன். ரொம்பவும் பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த சைஸுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் எலும்பு இல்லாத மட்டன் சுக்காவுக்கு வந்து இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மட்டன் சூடு ஏறி அதில் வந்து தண்ணி விட்டு வரட்டும். இப்போ இந்த மட்டனுக்கு உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். முதல் சுக்காக்கு வந்து உப்பு அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா நம்ம நல்லா சுருளை விட்டு வதக்கிறதுனால உப்பு கம்மியாக தான் பிடிக்கும். அதனால் போடையில் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. பார்த்து பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா சூடு ஏறட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளுமே ரொம்ப சேர்த்தோம்னா அந்த மட்டன் வாசனை வந்து போயிடும். அதனால் எப்பயுமே மஞ்சத்தூள் வந்து சேர்க்கும்போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவியிருக்கேன். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மட்டன் ஓரளவுக்கு நல்லா அப்படியே தண்ணி விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். நான் இது வந்து கொஞ்சம் தான் போடுறேன். கொஞ்சம் இவ்வளோண்டு நான் வந்து மிச்சம் வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மட்டனை பொறுத்தளவு இது பார்க்க நிறையா இருக்க மாதிரி இருக்கும். வெந்துருச்சுன்னா நம்ம சுருண்டு வதக்கும் போது கொஞ்சமாயிரும். அதனால் மசாலா வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. எப்பயுமே மசாலா அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வாசனை போயிடும். மட்டனோட வாசனையே இருக்காது, அந்த மசாலா வாசனை தான் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. இன்னுமே நமக்கு வந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் சுக்கா நல்லாயிருக்கும். சாதத்துல எல்லாம் போட்டு பரட்டி சாப்பிடல. அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நான் போட்டிருக்க மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது இரு மட்டனில் வந்து எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப சேர்த்திங்கன்னா அது சுருண்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நான் வந்து சூடாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃப்ளாஸ்கில் இருந்ததுனால அப்படியே சேர்த்துட்டேன். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மட்டன் வந்து விரச்சாப்பில் ஆயிரும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் வந்து மெயின்டைன் ஆயிரும். இப்போ அதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ அதை மூடி வச்சுட்டு நார்மலாக நான் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வைப்பேன். நீங்கள் வந்து வாங்குற மட்டன் எப்பயும் எத்தனை விசில் வைப்பீங்களோ அது அதை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அப்படியே நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம நல்லா வற்ற விடணும். தண்ணி வந்து கரெக்டான அளவில் ஊற்றுறதுனால தண்ணி ரொம்ப இல்லை, சீக்கிரமாகவே இது வந்து ட்ரை ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து மட்டனை நல்லா வேக விட்டு தண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறலாம். சிம்மில் விட்டுட்டு நல்லா அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நல்லா அப்படியே சுக்கா மாதிரி நல்லா ட்ரையாக வறுவல் மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் நல்லா அப்படியே வற்ற விட்டுருங்க. வற்ற விட்டுட்டு இப்போ நல்லா அடியில் உள்ளதெல்லாம் நல்லா அந்த மாதிரி கரண்டியை வச்சு இப்படி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே ஒன்று ஒன்று ஒத்த ஒத்தையாக கிடைக்கும். இப்போ அது மாதிரி நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு அப்படியே ட்ரையாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா அப்படியே வறுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக ஒத்த ஒத்தையாக வரும் மட்டனு. இதோட அமர்த்துறதுனாலும் நீங்கள் அமர்த்திக்கலாம். பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே ஒவ்வொரு மட்டன்லேயும் நல்லா ஒட்டி பிடிச்சி சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி அடியில் உள்ளதெல்லாம் அப்படி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ நல்லா அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. மல்லி இலை இல்லைன்னா கருவேப்பிலை, அவ்வளோதான். அருமையான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.